Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. ஒரு சந்தோஷமான செய்தி சொல்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. அந்த சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் ஒரு அன்னச்சத்திரம் அற்புதமாக உருவாக இருக்கிறது. அந்த அன்னச்சத்திரம் உருவாவதற்கு நாம் அத்துணை பேரும் கைகோர்க்க இருக்கிறோம். இந்த அன்னச்சத்திரம் எங்கே உருவாக இருக்கிறது, இதை யார் செய்ய இருக்கிறார்கள், அந்த இடத்தோட பெருமை என்ன, இது எல்லாத்தையும் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இந்த அற்புதமான நிகழ்வை இனிஷியேட் பண்ணியிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, சாய் மகிமா அன்னசேவா. நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான பெயர். ஷீரடியில் அன்னதானம்னாலே இவங்களுடைய ஞாபகம் நமக்கு வந்துடும். ஏன்னா நம்ம கோபுரம் டிவியின் சார்பாக நம்ம கொடுக்குற அன்னதானம் ஃபுல்லாக சாய் மகிமா தான் அங்கே அண்டர்டேக் பண்ணி பிரமாதமாக பண்ணி கொடுக்குறாங்க. அவர்கள் ஒரு சொந்தமாக இடம் இருந்தால் நன்றாக இருக்கும்னு யோசிச்சிருக்காங்க. அந்த வகையில் சாய் மகிமா அன்னசேவாவில் உள்ள பக்தர்கள் அத்துணை பேரும் ஒன்றாக இணைந்து ஒரு அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து, அந்த இடத்தை அற்புதமான இடம்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பாபாவுடன் வாழ்ந்த புண்ணியவான்கள்லாம் அங்கே விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல மகள்சாபதி உள்பட எல்லோரும் அங்கே விவசாயம் செய்த ஒரு அற்புதமான இடத்தை வாங்கி ஒரு இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்காங்க அற்புதமாக. அந்த இடத்துல ஒரு அன்னச்சத்திரம் கட்டலாம்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதே இடத்துக்கு பக்கத்திலேயே கண்டோபா மந்திரோட தியான மண்டபம் பிரமாதமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த அன்னச்சத்திரத்தில் தரைத்தளம் முழுவதும் சமையல் அறை ரெடி பண்ணுறாங்க பிரமாதமாக. இந்த இடத்துல சமைத்து தான் ஷீரடியில் உள்ள அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்கும் அத்துணை ஏழை எளிய மக்களுக்கும் அன்னதானங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல் தளத்தில் அற்புதமாக ஒரு டைனிங் ஹால், எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அற்புதமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷீரடி ஆலயத்திலிருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்த ஏன் அற்புதமான இடம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பூந்தோட்டம் இருந்திருக்கு. அந்த பூந்தோட்டத்திலிருந்து பாபாவுக்கு தினமும் மலர்கள் சென்றிருக்கிறது. அந்த அற்புதமான இடம். நானும் அந்த இடத்த போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது. சுற்றி வீடுகள் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி கண்டோபா மந்திரோட தியான மண்டபம் அங்கே வருது. மக்கள் அன்னதானம் வேண்டும் என்பவர்கள் ஷீரடியிலேருந்து ஒரு அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா ரவுண்ட் the clock இங்கே பிரமாதமாக அன்னதானம் கொடுக்கறதுக்காக சாய் மகிமா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். ஏன்னா இந்த புண்ணியம் நம்ம எல்லோருக்கும் சேர்த்து தான் கிடைக்கணும். ஏன்னா பாபாவின் காரியம் ஒரு அற்புதமான காரியம் இல்லையா? அன்னச்சத்திரத்துக்கு உதவுனா நம் சந்ததியே காக்கப்படும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
அந்த வகையில் நம்ம எல்லோரும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் முடிந்த ஒரு கைங்கரியத்தை இந்த அன்னச்சத்திரத்திற்கு செய்ய வேண்டும். நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த Sai Mahima அன்ன சேவா நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் உதவ காத்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அழகாக வழிமுறைகளை சொல்லி கொடுப்பார்கள். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பமாக செய்யலாம். இப்போ நம்ம குடும்பத்தில் பத்து பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு அஞ்சு செங்கல் அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஐம்பது செங்கல் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பத்து மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுக்கலாம். கம்பி, ஜல்லி, இது எல்லாமே நம்ம ஃபேமிலி ஃபேமிலியாக பண்ணோம்னா அழகாக நிறையா சேர்ந்துடும். இந்த அன்னச்சத்திரமும் சீக்கிரமாக வளரும். அப்படி வளர்ந்து வரும்போது எல்லோரும் பசி ஆறுவதற்கு ஷீரடியில் ஒரு அற்புதமான இடம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? இந்த அற்புதமான கைங்கரியத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்று சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.